இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவகங்கை அஜித்குமார் மரணம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல அதை பார்க்கறதுக்கு முன்பு இது எந்த சட்டம் வந்து இன்று நடைமுறையில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும். எல்லாமே இங்கே உள்ள தமிழ் மக்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். இன்று நடைமுறையில் இருப்பது வந்து தமிழக அரசுனா தமிழ் சார்ந்த சட்டத்திட்டங்கள் கிடையாது, மிஷினரி சட்டத்திட்டங்கள் அப்படிம்பாங்க. புரிஞ்சுச்சிங்களா? மிஷினரி சட்ட திட்டங்கள் அதில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிசி, எஸ்சி, எம்பிசி, எஃப்சி அப்படிங்கிறது வரும். அதில் தான் கலெக்டர், சிஎம் அப்படிங்கிறது, முதல்வருங்கிறது இங்கே இது கிடையாது. சிஎம் அப்படிங்கிறதெல்லாம் அதில் தான் வரும். இந்த கலெக்டரு, சிஎம், டிஎஸ்பி, எஸ்பி அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து ஆங்கிலேய அரசினுடைய சட்டத்தை. இது தமிழக அரசு கிடையாது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இதை வந்து தமிழக அரசுங்கிறது வந்து வேறு, ஆங்கில சட்டத்திட்டங்கள் இன்று நடைமுறை இருப்பது வேறு. ஆனால் இவங்க தமிழக அரசுன்னு சொல்லி இங்கே உள்ள மக்களை ஏமாற்றி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா உதயநிதி முதற்கொண்டு இன்றைக்கி தன்னை கிறிஸ்துவ, அதாவது மிஷினரி தான். ஏன்னா மிஷினரி ஆட்சி நடந்துட்டு இருக்கிறது தன்னை கிறிஸ்துவன் கிறிஸ்துவன்ட்டு ஒரு குறிப்பிட்டுக்கிறாப்புல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல அரசியல் சாசனம் எந்த மொழியில் எழுதப்பட்டது, இந்த மண்ணுக்குரியதா இந்த அரசியல் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ஆங்கிலத்தை தழுவி தான் அம்பேத்கரே அந்த சட்டத்திட்டத்தை வந்து எழுதுனது. இப்போ ஆர்பிஐ, ஆர்பிஐனா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்ட்டு. நீங்கள் இது வேறு எந்த மொழியிலையுமே வந்து இது இது பண்ணல. இது ஆங்கிலத்தோட முழுக்க முழுக்க ஆங்கில மிஷினரிகள் ஆட்சிகள், அதாவது இது கொடுங்கோன்மை அப்படிம்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு மக்களுடைய அந்த விஷயங்களை இப்போ அவங்க, இப்போ நான் தமிழனா தமிழ் சார்ந்த அரசியல் தான் நம்ம வந்து பேசப்படணும். மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட பிறகும் நம்ம அரசியல் சாசனத்தை தான் நம்ம வச்சுக்க முடியுமே தவிர வேறு எந்த விஷயங்களையும் நம்ம வச்சுக்க முடியாது. மிஷினரிகளுடைய ஆட்சிகள் இதெல்லாம் வந்து இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா ஆங்கிலேய அவங்களுக்கு தான் பொருந்தும். ஆங்கிலேய அரசுக்கு தான் ஆங்கிலேய சட்டத்திட்டம் பொருந்தும். இங்கே உள்ள மக்களுக்கு வந்து இது பொருந்தாது. ஏன்னா அங்கே உள்ள நடைமுறை வாழ்க்கை வந்து வேறு, ஆங்கிலத்தில் உள்ள நடைமுறை வாழ்க்கை வந்து வேறு, தமிழில் உள்ள நடைமுறை வாழ்க்கை வந்து வேறு. நம்ம வந்து வச்சிருக்கிறது வந்து அறம் சார்ந்து வச்சுருக்கோம் சட்டத்திட்டங்களை. இப்போ வந்து ஒரு இப்போ போலீஸ் விசாரணை அப்படின்னு சொல்லி இங்கே விசாரணை நடத்தி நீதிபதிகிட்ட கொண்டு போய் ஒப்படைப்பாங்க, நாங்கள் இப்படிலாம் இது பண்ணோன்ட்டு. ஆனால் தமிழில் வந்து அப்படி வராது. காவலர்களுடைய வேலைகள் வந்து குற்றவாளி யாருன்னு சொல்கிறாங்களோ அவங்கள பிடித்து கொண்டு வந்து அரசவையில் நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டி அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே இது நடக்கும், விவாதம் வந்து நடக்கும். இந்த மாதிரி இவன் குற்றவாளியா என்ன அப்படிங்கிறது நிரூபணம் ஆகிறம்போது அவங்க விசாரணை நடக்கும். அந்த விசாரணையில் வந்து அவன் குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்ட பிறகு தான் காவலர்களாக இருந்தாலும் அவனை அடிக்கிறதுக்கு வந்து உரிமை, அதுக்கப்புறம் தான் அந்த இது வந்து வழங்கப்படும். அந்த விசாரணையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவன் குற்றம். அது முன்னாடியே வந்து காவலர்கள் வந்து அடிக்கக்கூடாது. அவன் வந்து அரசவைக்கு வர மறுத்தாதான் அவனை அடித்து இழுத்துட்டு வருவாங்க. ஆனால் அவன் வந்து இப்போ அஜித்குமார் இதில் அப்படி கிடையாது. கூப்பிட்ட உடனே அவன் காவலர் போனால் அப்போ முறைப்படி என்ன பண்ணோம், அந்த அவன் மேலே இது போட்டு வழக்கு போட்டு அந்த வழக்கை கொண்டு போய் நீதிபதிகிட்ட ஒப்படைச்சு அந்த நீதிபதி வந்து இவன் குற்றவாளி, இவன் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது, இவன்ட்டு எப்படி பொருள் வாங்கணுன்ட்டு அதுக்கப்புறம் காவலர்களுக்கு வந்து அவர் வந்து இது கொடுக்கணும், அனுமதி கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் அவன் அடித்து அவனை விசாரித்து அந்த விஷயங்களை வந்து வாங்கணும். இதுதான் தமிழர்களுடைய சட்டத்திட்டம். இப்போ நடந்துட்டு இருக்கிறது மிஷினரிகளுடைய ஆட்சி, கேவலமான ஆட்சி. இது இந்த மண்ணுக்கு உண்டான ஆட்சிகள்லாம் கிடையாது. இதை வச்சு தான் நீங்கள் அரசாங்கம்னு சொல்லி உருட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. இதெல்லாம் காலாவதியாகி வருஷ கணக்காகுது இந்த சட்டமெல்லாம். இதை வச்சு கொள்ள தான் அடிக்க முடியும். மிஷினரிகள் வந்து என்ன இங்கே என்ன பண்ணாங்க ஆங்கிலேயர்கள் வந்து நம்ம உழைப்புகளை வந்து சுரண்டினான், நம்ம உழைப்புகளை எல்லாத்தையுமே சுரண்டி தின்னான். இன்றைக்கி அதே தான் இவன் தெலுங்கனும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தெலுங்குன்னா இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை தூக்கி தூக்கி பிடிக்கிறது வந்து யாருன்னு கேட்டால் தெலுங்கு. அம்பேத்கர் எழுதிட்டார். அம்பேத் அம்பேத்கருக்கும் தமிழுக்கும் தமிழ் சார்ந்த விஷயத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அம்பேத்கர் எவனோ அவன் அவனுடைய குடிக்கு தான் அது பொருந்தும். அவனோட இனம் எதுங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ அவனோட இனம் எதுவோ அதுக்கு தான் பொருந்தும். நீ அம்பேத்கரை கொண்டு வந்து தமிழர்கள்ட்ட ஒப்பிட்டுக்கிட்டு நீதியை பற்றி பேசவே முடியாது. ஏன்னா நீதிக்கு இலக்கணமாக வாழ்ந்தவங்க பல பேர் இருக்காங்க, அம்பேத்கர்லாம் கிடையாது. அம்பேத்கர் சேவுவாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசணும்னா நடைமுறையில் பேசிக்கிட்டாலும் அது அவங்க இனத்துக்கு தான் பொருந்தும். நம்ம இதில் வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது, அதனால் அது வந்து இங்கே பொருந்தாது. நடைமுறையில் இருக்கிற சட்டங்கள் வந்து மிஷினரி சட்டங்கள், மிஷினரி சட்டங்கள் இருக்க முடியல, இப்படி தான் நடக்கும். கேட்டு கேள்வியே இல்லாமல் அவன் அடிப்பான். நீங்கள் அதிகார துஷ்பிரயோகம் வந்து நிறையா நடக்கும். இதெல்லாம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் அன்றைக்கி மனு நீதின்னு கொண்டு வந்து சோழன் வந்து வச்சது. ஏன்னா பாமர மக்களை இது மாதிரி ஏச்சி பொழைப்பாங்க அரசியல் அரசியல் அதிகாரிகள் எல்லாமே அப்படின்ட்டு. அவங்களாம் அந்த இதெல்லாம் இது பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் மன்னர்கள் வந்து அந்த சட்டங்களை வந்து இயற்றி வச்சுருந்தாங்க. மனு நீதி யார் மேலே இருந்தாலும் குற்றம்னாலும் அது நிரூபிக்கப்பட்ட தண்டனை உண்டு அப்படின்னு சொல்கிறது தான் தன் மகனை தேர்காலில் விட்டு ஏற்றுன அந்த ஒரு விஷயம். அதனால தான் இன்றைக்கி அவரை எல்லா எல்லாரும் அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். நமக்கு வந்து எவனும் நீதியை வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது தமிழர்கள் ஆட்சிக்கு ஒத்து வராது. தமிழர்களுக்கு முக்கியமாக தமிழர்களுக்கு ஒத்து வராது.